ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்கள் அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்கள். இந்த சத்தியவசனம் நிகழ்ச்சி உங்கள் வாழ்க்கையிலே நித்தமும் ஒரு மாறாத ஒரு வளர்ச்சியை தந்து வருகிறது இட்டு நாங்கள் சந்தோஷப்படுகிறோம். தொடர்ந்து நாங்கள் பயணிப்போம். ஆண்டவர் இந்த நாளிலேயும் எங்களோட இடைப்படட்டும். இந்த நாட்கள் வந்து நிறைய நம்பிக்கையின் வார்த்தைகளினாலே நாங்கள் சூழப்பட்டிருக்கிறோம். எத்தனையோ பேர் தங்களுடைய வார்த்தைகளிலே எங்களுக்கு நம்பிக்கை தருவதற்கு எத்தனையோ முயற்சிகளை எடுத்து வருகிறார்கள். ஸோ அதன் நிமித்தம் இன்றைக்கு எங்களுக்கு வார்த்தைகளிலே நம்பகம் உண்டா என்று அந்த தனிநபருடைய வாழ்க்கையை வச்சுன்னு தான் நாங்கள் வந்து புரிந்து கொள்றதுக்கு வாய்ப்பு உண்டு. காரணம், இந்த நாட்கள் நிறைய நம்பிக்கையின் வார்த்தைகள், வசனங்கள், அதே நேரத்தில் நிறைய சுவரொட்டிகள் எல்லாம் இந்த நாட்களில் எங்களை சுற்றி வந்து கொண்டே இருக்கிறது. தகவல்கள் நிறைய வந்து கொண்டே இருக்கிறது. ஆகவே எப்படி நாங்கள் இந்த வசனங்களினாலே நிரம்பி இருக்கிறோமோ அது ஒரு சூழலை எங்களுக்கு கொண்டு வந்திருக்கு. இந்த சூழலை நாங்கள் நம்பக்கூடியது ஏதாவது இருக்குதா? வாழ்க்கையில் வந்து அப்பப்போ எங்களுக்கு வரக்கூடிய சூழல்களே நம்பகம் தரக்கூடிய, நம்பிக்கை தரக்கூடிய வார்த்தைகள் எங்களுக்கு இருந்தால் அதை நாங்கள் கெட்டியாக நாங்கள் பற்றி பிடிப்போம். நான் உங்களோட இந்த நாளிலே நான் சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஆறில் இருந்து ஒரு சில விஷயங்களை உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஆறு தாவீது என்ற ஒரு மனுஷனுடைய சங்கீதமாக இருக்கிறது. இது இந்த சங்கீத புஸ்தகத்தினுடைய கடைசி நான்கு அத்தியாயங்களிலே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், துதிகள் என்று முடிவடைகிறது. ஆரம்பிக்கிறதும் அங்கே தான், முடிவடைகிறதும் அங்கே தான். ஸோ அதனால் இந்த ம தனிப்பட்ட இந்த மனுஷனுடைய வாழ்க்கையில் கடவுளுடைய இருப்பு எப்படிப்பட்டதாக இருந்திருக்கிறது, இந்த சங்கீதம் முழுவதும் எங்களுக்கு தரக்கூடியது என்ன விஷயம் என்று கேட்டால், இந்த மனுஷனுடைய வாழ்க்கையில் அவரை துதிப்பதற்கு, அதாவது கடவுளுடைய நித்திய ஆட்சியிலே இருப்பதற்கு அவர் எப்பொழுதுமே தன்னை தயார் நிலையிலே வைத்து கொண்டிருக்கிறார். நித்தியமான வாழ்க்கை, எப்பொழுதுமே கடவுளோடு இருக்கிற உறவு. இங்கே இந்த சங்கீதத்தில் அவர் சொல்றார், என் ஆத்துமாவே கர்த்தரை துதி, நான் என் வாழ்நாளெல்லாம் கர்த்தரை துதிப்பேன் என்று சொல்கிறார். அவர் மாத்திரம் கிடையாது, நான் உயிரோடு இருக்கும் வரை இறைவனுக்கு துதி பாடுவேன். யார் இதை சொல்லக்கூடும்? இந்த வார்த்தையை கேட்குற நேரத்தில் இந்த ஒரு தனி மனுஷனுக்கும் கடவுளுக்கும் நடுவில் இருக்கிற அந்த உறவு எவ்வளவு ஆழமானது என்கிறத நாங்கள் பார்க்குறோம். அப்படி இல்லாட்டி இந்த மனுஷனால் சொல்லியிருக்கவே முடியாது. ஒருவேளை இன்றைக்கு எத்தனையோ நம்பிக்கையின் வசனங்கள் எங்களை சூழ இருக்குன்னு நான் இப்போ தான் சொன்னேன். ஆனால் இந்த வார்த்தை எங்களுக்கு எப்படிப்பட்ட நம்பிக்கை வருதுன்னா, இந்த மனுஷன் சொல்கிறான், நான் உயிரோடு இருக்கும் நாள் வரைக்கும் என் கடவுளை நான் துதிப்பேன். ஒரு ஆழமான உறவிலே அவனுடைய பயணம் போகிறது நாங்கள் காண்றோம்.
இது என்னத்தை எங்களுக்கு காட்டுது என்று கேட்டால், இதுக்கு பிறகு வருகிற மூன்றாவது வசனத்திலிருந்து நாலாவது வசனம் வரைக்கும் எங்களுக்கு இன்னும் ஒரு விஷயத்தை இந்த சங்கீதம் ஞாபகப்படுத்துது. என்ன? மனிதனை நம்பாமல் கடவுளை நம்பு என்கிறது தான் அந்த செய்தி. ஏன் அந்த விஷயத்தை அவர் சொல்லுகிறாருன்னு சொன்னால், மனிதனுடைய சக்தி, இந்த சங்கீதம் இப்படித்தான் போடுகிறது, இளவரசர்களான அழிவுக்குரிய மனிதர்களில் நம்பிக்கை வைக்காதே. இப்படி சொன்ன உடனேயே எங்களுக்கு ஒரு மாதிரி வந்துடும். எங்க இப்போ எல்லாம் நிறைய நம்பிக்கையின் வசனங்களை கொண்டு வருகிற எங்களுடைய ஏராளமான மக்கள் கூட்டம் உண்டு, நாங்களாம் அவங்களுக்கு மேலே நம்பிக்கை வைக்கக்கூடாதுன்னு நீங்கள் கேட்கலாம். இல்லை, எங்கள் தெரிவு செய்ய வேண்டிய தலைமைத்துவத்துக்கு தெரிவு செய்ய வேண்டிய பக்கங்கள் எங்களுக்கு உண்டு. ஆனால் நாங்கள் அதீத நம்பிக்கையை மனிதர்களுக்கு மேலே வைப்பதை விட இந்த சங்கீதக்காரன் சொல்கிறான், கடவுளுக்கு மேலே நீ வை, அது நித்தியமானது. ஏன் என்று சொன்னால், இந்த சங்கீதம் எங்களுக்கு எப்படி வெளிப்படையாகவே சொல்லுகிறது. என்ன சொல்லுகிறது தெரியுமா? மனிதர்களில் நம்பிக்கை வைக்காதே, அவர்களால் உன்னை காப்பாற்ற முடியாது என்ற ஒரு வார்த்தையை போட்டிருக்குது. ஏன் காப்பாற்ற முடியாது? மனிதனுடைய ஞானம் அது வரையறுக்கப்பட்டது, ஆனால் இறைவனோ நித்தியமானவர். காரணம், வேதம் சொல்கிறது, அவர் நேற்றும் என்றும் என்றும் மாறாதவர். அவர் எங்களை நேசிக்கிறார். எங்களுக்கு தன்னுடைய வாழ்க்கையை முழுவதும் அவர் எங்களுடைய கூட இருப்பேன் என்று வாக்குறுதியை தந்திருக்கிறார். அதை செய்தும் காட்டியிருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, இந்த நாளிலேயும் ஆண்டவர் சொல்கிறார், நான் உங்களோட கூட இருக்க போகிறேன். இங்கே சங்கீதக்காரன் சொல்கிறான், நான் மனுஷனுக்கு மேலே எந்த விதத்திலையும் நான் நம்பிக்கை வைக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னால் ஒரு கேள்வி ஒன்று எங்களுக்குள்ளே வரலாம். கடவுள் அப்படின்னா மனுஷனை தனியாக படைச்சிருக்கலாமே, ஏன் இன்னும் ஒருத்தரை வச்சிருக்கணும்? அது கொஞ்சம் முரண்பாடு மாதிரி தோன்றுதே என்கிற மாதிரி நாங்கள் யோசிக்கலாம். ஆனால் இது அது அல்ல. ஒருவருக்கொருவர் இடையிலே நட்பு அன்பு தேவை. அது தேவன் எங்களுக்கு தந்திருக்கிற விஷயம். ஆனால் அது நம்பிக்கை வைக்கக்கூடிய அளவுக்கு அல்ல. நித்தியத்தில் ஏன் இந்த மனுஷன் சொல்கிறான், என் உயிரோடு இருக்கிற நாள் வரைக்கும் கர்த்தரோடு என்னுடைய உறவு இருக்கிறது, நான் அவர்களோடு நான் இருப்பேன், ஆண்டவரோடு நான் இருப்பேன், எங்களுடைய தலைவர்களால் கூட எங்களால் காப்பாற்ற முடியாது என்ற உண்மையை சொல்லுகிற பொழுது, ஒருவேளை இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய தங்களை தலைவர்களாக அறிமுகப்படுத்தி ஒரு சில இடங்களில் இருக்கிறவர்களுக்கு கோபம் வரக்கூடும். ஆனால் வேதம் சொல்லுகிறது, எங்கள் யாரையும் தலைவர்கள் காப்பாற்ற முடியாது, இறைவனை தவிர, இறைவனை தவிர. இந்த சங்கீதம் அதைத்தான் சொல்றது. இது கர்த்தருடைய திட்டத்துக்குள்ளே நாங்கள் இருக்கிறது அவசியம். மனிதனுடைய திட்டம் ஒரு காலத்திலே அழிந்து போய்விடும். ஏன் இந்த வசனம் இப்படி சொல்கிறது? அவர்களுடைய ஆவி பிரியும் பொழுது அவர்கள் மண்ணுக்கே திரும்பி போவார்கள், அந்த நாளிலே அவருடைய திட்டங்கள் பயனற்றதாய் போகின்றன என்று சொல்றது. இந்த சங்கீதம் இன்றைக்கு எத்தனையோ ஆயிரம் வருஷங்களுக்கு முன்பாக எழுதப்பட்டது. எனக்கும் உங்களுக்கும் முன்பாக பிரியமானவர்களே, ஒரு வார்த்தை அது நம்பிக்கையை தருகிற வார்த்தையாக இருக்கிறது. அது என்ன? மனிதன் அல்ல, இறைவனே இன்றைக்கு எனக்கும் உங்களுக்கும் சான்றாயிருக்கிறார். ஸோ இந்த மனுஷனுக்கு மேலே நாங்கள் வைக்கிறது நம்பிக்கையை விட கடவுளுக்கு மேலே வைப்பது அவசியம். ஒன்று சாமுவேல் புஸ்தகத்திலே சவுல் என்ற ஒரு மனுஷன், அவன் மனுஷனுக்கு மேலே நம்பிக்கையை வைத்தான். ஆனால் அதனுடைய முடிவு பரிதாபமான முடிவு என்றதை அந்த சம்பவம் காட்டுகிறது. ஒன்று சாமுவேல் பதிமூன்றாவது அதிகாரம் இது எங்களுக்கு சொல்லுகிறது. ஆகவே கர்த்தரிடத்திலே நாங்கள் தங்கி இருப்பது அவசியமானது என்பதை இந்த சங்கீதம் போடுகிறது. ஐந்து தொடக்கம் ஆறு வசனங்கள் எப்படி சொல்கிறதுமா? கடவுள் எப்படிப்பட்டவர் தெரியுமா? நாங்கள் நம்பிக்கை வைக்கக்கூடியவர். அவர் படைப்பாளர், அவர் சர்வ சிருஷ்டிகர் மாத்திரமல்ல, எங்களை பராமரிப்பவர் என்று இந்த சங்கீதம் சொல்கிறது. ஐந்து ஆறு வசனங்கள் சொல்கிறது. ஆண்டவர் எங்களை படைக்கிறவர் மாத்திரமல்ல, அவர் எங்களை பராமரிக்கிறவர், பாதுகாக்கிறவர், எங்களோட கூட இருக்கிறவர். இஸ்ரவேல் ஜனங்கள் பாலைவனத்தில் இருந்த பொழுது அவர்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் இல்லாமல் போயிருந்தால் அவருடைய வாழ்க்கை முழுவதும் சீரழிந்து போயிருக்கும். ஆனால் கடவுள் அவர்களை பராமரித்தார். அவர்களுக்கு ஏற்ற நேரத்தில் தண்ணீர் கொடுத்தார். ஏற்ற நேரத்திலே ஆண்டவர் அவர்களுக்கு முகில்களை கொண்டு அவர்களுக்கு பாதுகாப்பை கொடுத்தார். ஏற்ற நேரத்தில் அவர்களுக்கு மன்னாவை கொடுத்து சாப்பாட்டை கொடுத்தார். பிரியமானவர்களே, கடவுள் இன்றைக்கும் அப்படிப்பட்டவராக இருக்கிறார். இந்த நாளிலேயும் அப்படிப்பட்டவர் எங்களோட கூட வர விரும்புகிறார். இந்த சங்கீதக்காரன் சொல்றான், அவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? அவர் நீதி உள்ளவர். ஏழு தொடக்கம் ஒன்பது வசனங்களை வாசித்த பொழுது கடவுள் நீதியிலே அக்கறை உள்ளவராக இருக்கிறார். அவர் யாரையும் தள்ளி விடுபவர் கிடையாது. இதை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் அன்பானவர்களே, ஒருவேளை நீங்கள் கிறிஸ்தவர்களாக இல்லாமல் இருந்தால் கூட உங்களையும் ஆண்டவர் நேசிக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையிலும் அதே ஆண்டவர் கிரியை செய்ய விரும்புகிறார். அந்த ஆண்டவர் வல்லமையுள்ளவரை இந்த சங்கீதக்காரன் சொல்கிறான், நான் அவரை விட்டு ஒரு நாளும் விலகி போவதில்லை. என் வாழ்நாள் முழுவதும் அவரை நான் துதிக்க இருக்கிறேன். வாழ்நாள் முழுவதும் அவருடைய நான் வாழ இருக்கிறேன் என்று சொல்லி ஒரு அர்ப்பணிப்பை செய்வதை நாங்கள் காண்கிறோம். அந்த அர்ப்பணிப்பு அவனுக்கு தைரியத்தை கொடுக்கிறது. இந்த வசனம் பொழுகிறது, இந்த அதிகாரம் முடிகிற பொழுது, கர்த்தர் என்றென்றும் ஆளுகை செய்கிறார், சியோனே உன் இறைவன் எல்லா தலைமுறைக்கும் அரசாளுகிறார், ஹல்லேலூயா என்று சொல்லி அவன் சொல்றான். அவன் சொல்றான், கடைசி வரைக்கும் அவர் என்னோட கூட இருக்கிறார். இந்த நாளிலேயும் அப்படிப்பட்டவருக்கு மேலே நாங்கள் நம்பிக்கை வைக்க எங்களை அர்ப்பணிப்போம். இந்த சங்கீதக்காரன் தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்தான். மனுஷங்களுக்கு மேலே இல்லை, இறைவனுக்கு மேலே மாறாதவர். அந்த ஆண்டவர் என்னோடையும் உங்களோடையும் கூட இருக்க விரும்புகிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த நாளிலேயும் எங்களோடு இடைப்பட்டு எங்களுக்காகவே இந்த நாளிலே தன்னுடைய வாழ்க்கையை முழுவதும் தந்தது மாத்திரமில்லை, உயிரோடு எழுந்து எங்களோடு ஜீவிக்கிறார்.